STR 49 படத்துக்கு Anirudh அவர்கள் இசையமைக்கலன்னு சொல்லியிருக்காரா? என்ன எதிர்ந்த இந்த வீடியோவில் பார்ப்போம். STR அவர்கள் இப்போ தக்லைஃப் படத்தை நடித்து முடிச்சு விட்டாரு. இதுக்கப்புறம் வந்து வேறு என்ன படம் பண்ண போறாரு அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் பார்க்கிங் பட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணனோட ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருந்துச்சு. அதுலேயும் வந்து முக்கியமாக வந்து இந்த படத்தில் வந்து போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர்லேயே வந்து Simbu அவர்கள் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்காரு அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி போஸ்டர்லேயும் சரி பின்னாடி வந்து கத்திலாம் வச்சுக்கிட்டும் சரி அருவா வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஒரு சைடு புக்கும் வச்சுட்டு இருக்காரு. இந்த படம் வந்து ஒரு லவ், ட்ராமா, ஃபேமிலி எல்லா சென்டிமெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னோம். ஸோ இந்த படத்துக்கு வந்து யார் மியூசிக் போட போகிறாங்கன்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருந்துச்சுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு சைடு எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படத்துக்கு வந்து Anirudh அவர்கள் மியூசிக் போட்டால் செம்மையாக இருக்கும், ஏன்னா இவங்களோட காம்போல வந்து வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு சொல்லுவோம். நிறைய மேடைகளை வந்து Anirudh அவர்களே சொல்லியிருக்காரு, STR கூட வந்து நான் இணைஞ்சேன்னா அந்த படம் பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய டாக் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படத்துக்கு அவர் வருவாருன்ற எதிர்பார்ப்பில் படக்குழு வந்து Anirudh அவர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம். அதாவது STR வந்து 49க்கு வந்து நீங்கள் தான் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனால் வந்து Anirudh அவர்கள் மறுத்திருக்காரா, நான் பண்ணலை அப்படின்ற மாதிரி மறுத்திருக்கா மாதிரி தகவலும் சொல்லப்படுது. என்ன காரணத்துக்காக அவர் மறுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா வந்து கூலி படத்துக்கு வேணும் மியூசிக் போட வேணும், அதே மாதிரி ஜெயிலர் 2க்கும் வந்து மியூசிக் போடணும், அதை தாண்டி வந்து நானியோட படத்துக்கும் வந்து நான் மியூசிக் போடணும். ஸோ இப்படியாக வந்து அடுத்தடுத்த படங்களை ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஸோ அதனால் வந்து STR 49க்கு நான் மியூசிக் பண்ணலை அப்படின்னு சொல்லி Anirudh அவர்கள் பேசினதாக ஒரு தகவலும் வெளிப்படுது. ஸோ வந்து என்னன்னா இப்போ வந்து STR 50க்கும் வந்து யுவன் அவர்கள் தான் மியூசிக் போடுறாருன்றதும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. STR வந்து 51க்கும் வந்து அஸ்வத் மாரிமுத்து அவர்களோட டிரெக்ஷன் அப்படின்னாலே கண்டிப்பாக இவருக்கு தேவைப்பட்ட மியூசிக் டேரக்டர் தான் இவர் போடுவார். அதனால வந்து Anirudh அவர்கள் போடுவாரா போட மாட்டாரான்ற எதிர்பார்ப்பு அதிகம் இருக்குன்னு சொல்லுவோம். பட் இதெல்லாம் தாண்டி STR 49க்கு வந்து நியூ, அதாவது ஒரு புதிய வந்து மியூசிக் டேரக்டர் போடலாம் அப்படின்ற மாதிரி படக்குழு தீர்மானிச்சிருக்காங்களாம். அது யாரு அப்படின்னு பார்த்தா வந்து Sai Abhyankkar தான் போடலாம், மியூசிக் டேரக்டராக போடலாம் அப்படின்ற மாதிரி படக்குழு வந்து தீர்மானிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சொல்லப்படுது. பட் இதெல்லாம் தாண்டி Anirudh அவர்கள் வந்து STR 49க்கு மியூசிக் போடலன்னு சொன்ன விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா முன்னாடியே வந்து அவங்க பீப் சாங் அப்படின்னு ஒரு சாங் பண்ணியிருந்தாங்க. மேபி இந்த சாங்குனால தான் வந்து இவங்க இந்த மியூசிக் வந்து இவர் பண்ணாமல் இருக்காரோ அப்படின்ற நிறைய டாக் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.